கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்திலே இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய கரம் இந்த நாளிலே உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக மத்தேயு ஏழாவது அதிகாரம் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் வசனங்களை வாசிக்கிறேன். நன்றாய் கவனிங்கள். ஆகையால் நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலை மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை, ஏனென்றால் அது கன்மலை மேல் அஸ்திபாரம் போடப்பட்டிருந்தது. எனக்கு பிரியமானவர்களே, ஒரு அருமையான ஜீவ வார்த்தையை வாசிக்க கேட்டோம். இரண்டு மனிதர்கள், இரண்டு வீடுகள். புத்தியில்லாத மனிதன், புத்தியுள்ள மனிதன், இரண்டு வீட்டை கட்டினார்கள். புத்தியுள்ள மனிதன் கற்பாறை மேல் வீட்டை கட்டினான். வீடு கட்டி முடிக்கப்பட்டது. புத்தியில்லாத மனிதன் மணல் மேல் வீட்டை கட்டினான். அந்த வீடும் கட்டி முடிக்கப்பட்டு விட்டது. இப்பொழுது ஒரு பயங்கரமான பெரு மழை பெய்தது. அதனால் பெரும் வெள்ளம் வந்தது. பெருவெள்ளம் வந்து அந்த வீட்டின் மேல் மோதியது. இரண்டு வீட்டின் மேல் மோதியது. அதில் மணல் மேல் கட்டின புத்தியற்ற மனிதனுடைய வீடு முழுமையாய் அழிந்து விட்டது. ஆனால் கற்பாறை மேல் கட்டின அந்த வீடு, புத்தி உள்ளவனுடைய வீடு, அது அழிந்து போகவில்லை, நிலைத்து நின்றது. பிரியமானவர்களே, என்ன காரணம்? அவன் கன்மலை மேல் கட்டினான். கன்மலை யார்? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அவரே அஸ்திபாரம், அவரே கற்பாறை. நம்ம அவர் மீது நாம் வீட்டை கட்டுவோமானால் இந்த உலகத்தில் யுத்தம் வந்தாலும், பஞ்சம் வந்தாலும், சோதனை வந்தாலும், வாதையில் ஊற்றப்பட்டாலும் நம்முடைய வீடு நிலைத்து நிற்கும் பிரியமானவர்களே. ஆகையால் நான் சொல்லி இந்த வார்த்தையின்படி செய்கிறவன் எவனோ அவனை புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன் என்று சொன்னாரே பிரியமானவர்களே. நம்முடைய வீடுகளில் ஆண்டவருடைய வார்த்தை கேட்கப்பட வேண்டும். நம்முடைய வீடுகளில் ஆண்டவருடைய வார்த்தையின்படி நாம் வீட்டை கட்ட வேண்டும், குடும்பத்தை நடத்த வேண்டும், பிள்ளைகளை வளர்க்க வேண்டும். பிரியமானவர்களே, அப்படி வளர்க்கும் பொழுது, ஆண்டு வார்த்தை நாம் கீழ்ப்படியும் பொழுது நம்முடைய வீடு நிலைத்து நிற்கும். பிரியமானவர்களே, எவனொருவன் ஆண்டு வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் வாழ்கின்றானோ, ஆண்டுடைய வார்த்தைக்கு சத்தியத்திற்கு கீழ்ப்படியாமல் குடும்பத்தை நடத்துகிறானோ, அந்த வீடு மணல் மேல் கட்டப்பட்ட வீட்டுக்கு வேதம் ஒப்பிடுகிறது. பிரியமானவர்களே, அன்பான தேவனுடைய ஜனமே, இந்த உலகத்தில், நம்பிக்கையற்ற உலகத்தில், பாதுகாப்பற்ற உலகத்தில், யுத்தங்கள் ஆயத்தமாக வரக்கூடிய இந்த உலகத்தில் நம்முடைய குடும்பம் நிலைத்து நிற்க வேண்டுமென்றால் ஆண்டு வார்த்தை கேட்டு அதன்படி நம்முடைய வீட்டை கட்டுவோம். அப்படி கட்டும் பொழுது இந்த உலகத்தில் எந்த சக்தியும் நம்முடைய வீட்டை தகர்க்க முடியாது, அழிக்க முடியாது. எனவே பிரியமானவர்களே, ஆண்டு வார்த்தைக்கு நாம் இணங்கி கீழ்ப்படிந்து நம்முடைய வீட்டை கட்டுவோம். நிச்சயமாய் உங்களுடைய வீடு ஆசீர்வதிக்கப்படும். கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த நல்ல நாளுக்காய் நன்றி ஆண்டவரே. இந்த செய்தி கேட்டு நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, பாதுகாத்து கொள்ளுங்க ஆண்டவரே. இது ஆண்டவரே, நான் உம்மை நம்பி வாழ வேண்டும் சாமி. உம்முடைய வார்த்தைக்கு நான் கீழ்ப்படிந்து உம்முடைய வார்த்தையின்படியே நாங்கள் வீட்டை கட்ட வேண்டும் சாமி. இந்த செய்தி கேட்ட ஒருவருடைய வீட்டை ஆசீர்வதிங்க, உம்மை கீழ்ப்படிந்து வாழ கிருபை தாருங்க. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.